வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் பிரச்சனைகளாவே இருக்கு. அந்த பிரச்சனையை எப்படிதான் சரி பண்றதுன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு தவிச்சு போய் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ரொம்ப ஈஸியா அதை நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம். நம்ம ஒரு பிரச்சனைய வந்து வழி அனுப்பி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாலேயே இன்னொரு பிரச்சனை பஸ்ஸ புடிச்சு வந்து சேரும். அந்த அளவுக்கு இங்க ஒரு சிலரோட வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் பிரச்சனைகளாவே தான் இருக்கும். சி, ஏண்டா இந்த வாழ்க்கை நமக்கு இப்படி எப்ப பார்த்தாலும் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு அப்பாவும் பையனும் வாழ்ந்துட்டு வராங்க. என்னதான் அப்பா மகன் அப்படின்னாலும் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழகுவாங்களாம். ஒரு நாள் அந்த பையன் ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்காரு. அப்போ அவருடைய அப்பா வந்து கேக்குறாரு, ஏன்பா ரொம்ப சோகமா உட்கார்ந்திருக்க, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த மகன் சொல்றாரு, அப்பா எனக்கு ரொம்ப மனசெல்லாம் கஷ்டமா இருக்குதுப்பா, வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் பிரச்சனைகளாவே இருக்கு, அதை எப்படி சரி செய்யறதுன்னே எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்றாப்ல. அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, சரிப்பா இருக்கட்டும், நம்ம வீட்டுல நம்ம வளர்க்குறோம் பாத்தீங்களா ஒட்டகம், இந்த ஒட்டகத்தை இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ என்ன பண்றேன்னா எல்லா ஒட்டகத்தையும் உட்கார வச்சிரு, நாளைக்கு நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் அப்படின்னு அந்த அப்பா சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் அந்த பையன் வந்து ஒட்டகத்தை உட்கார வைக்கிற முயற்சியில ஈடுபடுறான் நைட்டு முழுக்க. அடுத்த நாள் அவங்க அப்பா வந்து கேக்குறாரு, உட்கார வச்சிட்டியாப்பா, எப்படி இருந்துச்சு உன்னுடைய அனுபவம் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த மகன் சொல்றாப்ல, அவ அதை ஏன்பா கேக்குறீங்க, நைட்டு ஃபுல்லா தூக்கமே கிடையாது, ஒரு சில ஒட்டகம் உடனே உட்காந்துக்குது, இன்னும் ஒரு சில ஒட்டகத்தை ரொம்ப முயற்சி பண்ணி உட்கார வைக்கிறேன், இன்னும் ஒரு சில ஒட்டகம் நம்ம சொல்ற பேச்சு சுத்தமா கேட்க மாட்டேங்குது, அதுக்கா எப்ப உட்காரணும்னு தோணுதோ அப்பதான் உட்காருது, அப்படியே நின்னுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த மகன் அந்த அப்பா கிட்ட சொல்றாரு. சோ அப்போ அவங்களுடைய அப்பா சொல்றாப்ல, இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கான முடிவும். ஒரு சில பிரச்சனைகள் தானா சரியாயிடும், இன்னும் ஒரு சில பிரச்சனைகளை நீங்க வந்து முயற்சி பண்ணி சரி பண்ணணும், இன்னும் ஒரு சில பிரச்சனைகள் சரியாகவே ஆகாது. நீ வந்து பொறுமையா ரிலாக்ஸா இருந்த அப்படின்னாவே அந்த பிரச்சனைய உன்னால ரொம்ப ஈஸியா சரி பண்ண முடியும். எந்த ஒரு பிரச்சனையுமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி வந்து இதை நான் முடிக்கணும் அப்படிங்கறதுக்காக உன்னோட மனச நீ கஷ்டப்படுத்தி கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி அந்த அப்பா தன்னுடைய பையன் மகன் கிட்ட சொல்றாரு. சோ அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய மகன் வந்து இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. நம்மளோட வாழ்க்கையிலயும் இப்படித்தாங்க, எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தான் வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெஸ்லயே இருப்போம். சே, ஏன் இந்த பிரச்சனை நமக்கு வந்துச்சுனே தெரியலையே அப்படின்னு அத பல ஆங்கிள் நம்ம யோசிச்சு பார்ப்போம், இதனாலயா இருக்குமா அதனாலயா இருக்குமா அப்படின்னு. தயவு செஞ்சு சொல்றேங்க, இப்படி எல்லாம் யோசிக்கிறதுக்கு உங்களுடைய டைம் வேஸ்ட் பண்றதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கறத யோசிங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் தன்னால சரியாயிட்டு போயிட்டே இருக்குங்க. இதுக்காக உட்கார்ந்து கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலம்தான். இருக்கும் போதே சந்தோஷமா வாழுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.